வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை கடந்த ஒரே வாரத்தில் 6000 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கும் ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 170 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 170 நீடிச்சாலும் கடந்த 6 வேலை நாட்களில் நம்மளுக்கு வந்து 20,000 சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 170 ரூபாயாகவும், 10 கிராம் 1700ஆகவும், ஒரு கிலோ 1,70,000 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் வீழ்ச்சியில காணப்படுறதுல நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல. வீடியோ குறைய ஒரு லைக் போடு. மீண்டும் இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிராமுக்கு 54 ரூபாய், சவரனுக்கு 432 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 7 வேலை நாட்களில் 6536 ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,491, சவரன் 99,928, 10 கிராம் 1,24,910 காணப்படுது. கடந்த 20-30 நாட்களில் முதன் முறையாக இது வந்து 1 லட்சத்துக்கு கீழே சரிஞ்சு காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 400 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 7 நாட்களில் 6000 ரூபாய் அப்படிங்கிற சரிவோட ஒரு கிராம் 11,450, சவரன் விலை 91,600, 10 கிராம் 1,14,500 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை 91,600 காணப்படுது. இந்த வாரத்தில் எந்த நேரத்திலையும் 90,000க்கு கீழே சரியா வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை 8 கிராமோட விலையில மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 91,800லேருந்து குறைந்தபட்சமாக 85,000 86,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியதுக்கான வாய்ப்புகள் 98% சிறப்பாக அமைந்து காணப்படுது.